Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று என் வாக்கினை கேட்டு முடித்த ஐந்தாவது நாளில் உன்னை தேடி நீ எதிர்பார்த்த செய்தி இன்னும் ஒன்று சொல்லட்டுமா? யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் ஒன்று நிச்சயமாக உன் கையில் கிடைக்கப் போகிறது. அந்த செய்தி வந்தவுடன் நிச்சயமாக என் பிள்ளை நீ எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். என் சாய் இருக்க எனக்கு பயமேன்? எனக்கு என் சாயப்பாவை பற்றி நன்றாக தெரியும், அவர் எனக்கானதை செய்து விடுவார் என்று கண்ணீர் விட்டு அழுவாய் தங்கமே. என் செல்வமே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களை பற்றி எனக்கு மட்டும்தான் தெரியும். வேறு யாராலும் அதை சரியாக கணிக்கவே முடியாது. உன் எதிர்காலம் இப்படித்தான் உன் கைகளில் கிடைக்க வேண்டும் என்பது விடியாக இருக்கும்போது அப்படித்தான் உன் கைகளில் வந்து சேரும். என் செல்வமே, அதற்கு முன்பாக நீ அதற்காக எத்தனை நாள் உன் மண்டையை போட்டு உடைத்தாலும் சரி, உன்னுடைய மனதை போட்டு குழப்பினாலும் சரி, அது உன் கைகளில் வந்து சேர்ந்து விடாது. நான் சொன்ன நாளில் கண்டிப்பாக உன் கையில் வந்து சேரும். நான் சொல்வது சரிதானே? நம்பினால் நடக்கும். அதனால் தானே எல்லோரும் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற மொத்த பாரத்தையும் என் மீது போட்டுவிட்டு அமைதியாகி விடுகிறார்கள். நமக்கு எப்பொழுது கிடைக்க வேண்டும் இருக்கிறதோ அது அப்பொழுது கிடைத்தால் போதும் என்று என் பிள்ளை நீயும் எப்போதும் அப்படித்தான் மாறிவிட்டாய் அல்லவா? சாயப்பா, நானும் போராடி பார்த்தேன், மன்றாடி பார்த்தேன், எனக்கு கிடைக்கவில்லை. இப்பொழுது நீங்கள் சொல்கிறீர்கள் 24/4 24க்குள் நான் கேட்டதை தருவேன் என்று. ஆம் சாயப்பா, ஆம் சாயப்பா, நம்பிக்கையில் உங்களை சரணடைந்து விட்டேன். நீங்கள் சொல்வது எனக்கு சத்தியமாக கிடைக்கும் என்று நம்புகிறேன் என்று உன் மனதில் சொல்லிவிடு. உன் வாழ்க்கையில் உனக்கானதை எல்லாவற்றையும் செய்து கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ கேட்டதை அன்று உன் கைகளில் அப்படியே தருகிறேன். என் கண்மணியே, முதலில் நீ வைத்திருந்த நம்பிக்கைக்கு உன் அப்பாவின் மீது அதிக அன்பு கொண்டதற்கு பலனாகத்தான் இது உனக்கு கிடைக்கப் போகுது. யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம். உன் அப்பா உன் வாழ்க்கையில் செய்து கொடுத்த சத்தியம் நான் உனக்கு கொடுத்த வாக்கு என்று உன் வாழ்வில் நிஜமாகப் போகிறது.
என் செல்வமே, அன்பிற்காக ஏங்கி தவித்து நிற்கிறாய் அல்லவா? ஒரு உண்மையான அன்பு உன்னோடு வந்துவிடாதா என்று நீ ஏக்கம் கொள்கிறாய் அல்லவா? அந்த ஏக்கம் உனக்கு இன்றோடு தீரப்போகுது. இனி உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது மட்டுமே நடக்கப் போகுது. கஷ்டகாலங்கள் எல்லாம் தீரும் நேரம் வந்துவிட்டது. உன் முகத்தில் சந்தோஷத்தை காண உன் அப்பா நான் ஆவலோடு உன்னை காண வந்து விட்டேன். எல்லோரும் மற்றவர்களின் துணையை எதிர்பார்த்து நிற்கிறார்கள். யாருமே இங்கு தனியாக வந்து எந்த ஒரு விஷயத்தையும் துணிவது கிடையாது. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? சரியாக இருந்தால்தான் செய்ததாக பெருமைப்பட்டு, சரியாக இருந்ததால் தானே பெருமைப்பட்டு கொள்வார்கள். அதே நேரத்தில் அந்த விஷயம் தவறாகிவிட்டது என்றால் யார் ஒருவர் துணைக்கு வந்தார்களோ அவர்களின் மீது பழியை போட்டுக்கொண்டு தப்பித்து விடுவார்கள். உண்மைதானே? இதுதான் ஆபத்து என்று ஒன்று வந்தால் உனக்கு துணையாக இன்னொருவர் வேண்டும் என்றுதான் எப்பொழுதுமே இன்னொருவரின் துணையை எல்லோரும் நாடுகிறார்கள். என் கண்மணி, அதனால் இப்பொழுது நீ யாருடைய துணையையும் தேடாதே. யாரும் உன்னை துணைக்கு அழைத்தால் நீ அங்கு செல்லாதே, வேண்டாம். நீ உன்னுடையதை மட்டும் தேடு, உன்னுடையதை மட்டும் செய், உன்னை மட்டும் பார். உன்னுடைய வேலைகளை தான் செய்ய முடியாமல் இன்னொருவரின் உதவியை நாடுகிறார்கள் என்றால் அதில் இருக்கின்ற உள்ளர்த்தத்தை நீ புரிஞ்சுக்கிடணும். ஆனால் என் பிள்ளையான உனக்கு சில விஷயங்கள் தாமதமாகத்தானே உனக்கு புரியுது. அதனால் தானே வாழ்க்கையில் படாத கஷ்டங்களை எல்லாம் என் பிள்ளை நீ பட்டு விடுகிறாய். சுற்றி இருக்கின்றவர்கள் போதனைகள் எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் என் செல்வமே நீ பட்ட வேதனைகளை ஒவ்வொன்றுமே உன்னுடைய மனதில் அத்தனை காயங்களை ஏற்படுத்தி இருக்கிறது. நல்லவர்கள் என்று நினைத்தவர்கள் கொடுத்த காயம் அதைவிட அதிகம். இவர்கள்தான் நம்மோடு கடைசி வரை பயணிப்பார்கள் என்று நினைத்தவர்கள் செய்த நம்பிக்கை துரோகம் ஏராளம் ஏராளம். எதிரிகள் கொடுக்கின்ற கஷ்டங்கள் வாழ்க்கையில் தாராளமாய் குவிந்து கிடக்கிறது உன்னிடத்தில். எதிரிகள் கொடுக்கின்ற கஷ்டங்கள், நான் சொல்வதை கேள். எந்த பக்கம் திரும்பினாலும் உண்மை என்ற வார்த்தைக்கு இடமில்லாதது போல் உன் வாழ்க்கை மாறிவிட்டது. உன் அப்பா சொல்வது சரியா? என் செல்வமே, எல்லாம் ஒரு நாள் மாறும் என்பது நம்பிக்கைதானே. அந்த நம்பிக்கையைத்தான் உன் அப்பா உனக்கு தினமும் வந்து உன் கைகளில் கொடுத்து கொண்டிருக்கிறேன், தந்து கொண்டிருக்கிறேன், இந்த பதிவினை காண்பித்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக 24 24க்குள் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உன் கையில் வந்து சேரும்.
ஒரு நாள் வாழ்க்கை அல்ல, காலம் முழுவதும் இதுதான் உன் வாழ்க்கை என்று ஆகிவிட்டது. பிறகு என் பிள்ளை, நீ நிச்சயமாக எந்த ஒரு சோதனை காலத்திலும் உன்னுடைய மனதை தளரவிடக்கூடாது என்றுதான் சொல்கிறேன். கஷ்டங்கள் வரும். முதலில் ஆரம்பத்தில் மிகவும் சந்தோஷமாக இருந்தது போல வாழ்க்கை உனக்கு தோன்றும். அதன் பிறகு வாழ்க்கை ஐயோ முடிந்துவிடப் போகிறதே என்று பயத்தை கொடுத்துவிடும். மீண்டும் உன்னை உயரத்தில் தூக்கி வைக்கும், மீண்டும் தள்ளிவிடும். தூக்கும் இறக்கும், ஏற்றம் இறக்கம், இதுதான் வாழ்க்கை. அதனால் தான் என் பிள்ளையை சொல்கிறேன், வாழ்க்கை என்பது எப்போதும் நிலையானது இல்லை. அது எப்போதுமே உன்னை மேலும் கீழுமாக உயரம் பலமாகத்தான் காட்டத்தான் செய்யும். இன்பம் துன்பம் மாறி மாறி வரும். உன் வாழ்க்கையில் அப்படித்தானே வந்து கொண்டிருக்கிறது. மேடு பள்ளம், இன்பம் துன்பம், கஷ்டம் நஷ்டம். நான் தூக்கி போடும் நாணயத்தில் ஒரே தடியாக தலையே வருகிறதா? தலையும் பூவும் மாறி மாறி தானே வரும். என் செல்வமே, வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற எந்த ஒரு விஷயத்திற்காகவும் உன்னை போட்டு வேதனைப்படுத்தி கொள்ளக்கூடாது. நீண்ட நாள் கனவு என்ற ஒன்று எல்லோருக்கும் தான் இருக்கிறது. அது எப்போதாவது நிறைவேறிவிடும் என்ற ஏக்கம் உனக்குள் இருக்கிறது. நிறைவேறிவிடும் என்ற நம்பிக்கை தான் இருக்கணும், ஏக்கம் இருக்கக்கூடாது. இன்னும் 5 நாட்கள் பொறுத்திரு. உன்னுடைய ஏக்கம் உன் வாழ்க்கையில் தீரப்போகும் நேரம் சாயினுடைய வாக்கில் தெரிகிறதா? நீ புரிஞ்சுக்கோ. உன் அப்பா நான் சாதாரணமானவன் கிடையாது. எல்லாவற்றையும் அப்படியே விட்டுவிட மாட்டேன். சோதனைகளும் வேதனைகளையும் கொடுப்பவர்கள் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நீ நினைக்கலாம். ஆனால் அவை எல்லாவற்றிற்கும் ஒரு தீர்வு என்று ஒன்று இருக்கிறது. அதற்குத்தானே நான் என்று இருக்கிறேன். நான் சொல்வதைத்தான் செய்வேன், செய்வதைத்தான் சொல்வேன். வாழ்க்கையில் எப்படி வேண்டுமானாலும் மற்றவர்கள் இருந்து விட்டு போகட்டும். உன் அப்பா நான் சொல்வதை கேட்டு நீ நடந்து கொள். நிச்சயமாக உனக்கு 24/4/24க்குள் யாருக்குமே கிடைக்காத அதிர்ஷ்டம் உன் கையில் கிடைக்கப் போகிறது. இதுதான் உண்மை. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.